அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் ஒரு கிருபை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு உயர்ந்த ஒரு உம்மத்துல நம்மளை பிறக்க செஞ்சிருக்கிறான். இன்னும் ஒரு உயர்ந்த ஒரு மாதத்துல நம்மளை அமர செஞ்சிருக்கிறான். இது அல்லாஹ் தஆலா நம்ம மீது செஞ்ச ஒரு மாபெரும் கிருபை. அல்லாஹ் தஆலா இந்த மனிதர்களை நல்ல முறையில இந்த உலகத்துல வாழ வேண்டும் என்பதற்காக இந்த மனிதர்களுக்கு சில கட்டளைகளை என்ன செஞ்சிருக்கிறான், கொடுத்திருக்கிறான். அந்த கட்டளைகளுக்கு பெயர் இபாதத் என்பதாக சொல்லுவான். அதை வெளிரங்கத்துல பார்க்கும்பொழுது ஒரு கடுமையான ஒரு சூழல், கொடுமைப்படுத்துவது போல தெரியும் பார்க்குறவங்களுக்கு. ஆனா உள்ளுக்குள்ள இருக்கவங்களுக்கு தான் தெரியும் அது அல்லாஹ்வுக்கும் நமக்கும் ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இபாதத். அல்லாஹ் தஆலாவுடைய கட்டளைகள் இருக்குது, அது நம்ம வந்து என்ன செய்யும், அல்லாஹ்வோட ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தும். ஆக இந்த அல்லாஹ்வுடைய கட்டளைகள் இருக்கக்கூடிய இருக்குது பாத்தீங்களா, இந்த இபாதத்தான விஷயங்கள்ல எப்போதுமே நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா நம்மளுடைய அறிவை பயன்படுத்தக்கூடாது. நம்ம இந்த இபாதத்துல என்ன செய்யக்கூடாது, நான் தான் பெரிய ஒரு அறிவாளி என்பதாக நம்மளுடைய அறிவை என்ன செய்யக்கூடாது, இந்த இபாதத்துக்குள்ள புகுத்தக்கூடாது. இவ்வாறாக புகுத்திய நபர்கள் முந்தைய சமுதாயத்துல பல நபர்கள் இந்த மாதிரி புகுத்தி இருக்கிறாங்க. அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா இந்த மாதிரி புகுத்தியதின் காரணமாக அல்லாஹ் தஆலாவுடைய கோபத்துக்கு ஆளாகி அல்லாஹ்வுடைய கோப பார்வை அவர்கள் மேல ஏற்பட்டுச்சு. உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்க பனு இஸ்ரவேலர்கள் நம்ம எல்லாரும் அதிகமா கேள்விப்பட்டதுதான். இவங்க தான் அல்லாஹ்வுடைய அதிகமான ஒரு நியமத்துகளை பெற்றவங்க பெற்றவங்களும் இவங்க தான், அல்லாஹ்வுடைய சாபத்தை அதிகமாக வாங்குனதும் இவங்க தான். இப்ப அவங்க வந்து பனு இஸ்ரவேலர்கள் இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள் அவங்க என்ன செய்யறாங்கன்னாக்கா, ஒரு நபருக்கு சொத்து தேவைப்படுது, இன்னொரு நபர் செல்வந்தராக இருக்கிறாரு. இந்த சொத்து தேவைப்படக்கூடிய நபர் இருவருமே அண்ணன் தம்பி தான், சகோதரர் சகோதரர்கள். ஒருத்தர் என்ன செய்யறாரு, இன்னொருத்தரை போய் கொன்னுட்டாரு. சொத்துக்காக என்ன செஞ்சாரு, கொலை செஞ்சிடறாரு. கொலை செஞ்சவர் என்ன செஞ்சிடறாருனாக்கா நேரா மூசா நபிட்ட அவரே போய் முறையிடுறாரு, என்னுடைய சகோதரர் யாரோ கொலை செஞ்சுட்டாங்க, நீங்களே பெரிய நபி என்பதாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்கல்ல, யாரு கொலை செஞ்சாங்கன்னு என்பதாக நீங்க கண்டுபிடிச்சு சொல்லுங்க என்பதாக போய் சொல்றாங்க. நபி அவங்க என்ன செய்யறாங்க, அல்லாட்ட போய் முறையிடுறாங்க. அல்லாட்ட முறையிட்டு ஒரு சட்டத்தை வாங்கிட்டு வராங்க. ஒரு மாட்டை அறுத்து என்ன செய்யுங்க, அதை வாழை கொண்டாடிங்க, அந்த இறந்த நபர் யார் கொண்டாங்கன்ற மாதிரி சொல்லிடுவாங்க என்பதாக சொல்லும் பொழுது அந்த கொலை செஞ்ச நபர் அவர் என்ன செய்யறாரு, மூசா நபிட்ட கேள்வி கேட்கிறாரு. அல்லாஹ் வந்து ஒரு மாடுன்னு சொன்னானே, அது என்ன கலர் மாடு, அதை நீங்க கேட்காம வந்துட்டீங்களே, போய் அதை போய் கேட்டுட்டு வாங்க. போய் கேட்கிறாங்க. கேட்டுட்டு வந்து சொல்றாங்க, அதனுடைய நிறத்தை சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறமா சொல்றாங்க, அந்த மாடு பசு மாடா எரும மாடான்னு கேட்க மறந்துட்டீங்களே, போய் அதையும் போய் கேட்டுட்டு வாங்க. இவ்வாறாக என்ன செய்யறாங்க, மூசா நபியை கொஞ்சம் தான் அறிவாளி என்பதாக அவர் நினைச்சிட்டு என்ன செய்யறாரு, மூசா நபிக்கு அந்த அளவுக்கு விளக்கம் தெரியல, நான் தான் பெரிய அறிவாளி என்பதாக அவர் விளங்கிட்டு என்ன செய்யறாரு, இவ்வாறாக மூசா நபி அழகு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
அதே போல இன்னொரு சம்பவம் அந்த பனு இஸ்ரவேலர்கள் இருக்குது. என்னன்னாக்கா, பனு இஸ்ரவேலர்களுக்கு சனிக்கிழமை ஒரு புனிதமான ஒரு இரவு, புனிதமான ஒரு நாள். அந்த நாள்ல அவங்க என்ன செய்யக்கூடாதுனாக்கா, அவங்களுடைய தொழில் என்னன்னாக்கா மீன் பிடிக்கிறது. கடலுக்கு போய் மீன் பிடிக்க கூடாது. இவங்க என்ன செய்யறாங்க, நம்ம சனிக்கிழமை தானே போகக்கூடாது, வெள்ளிக்கிழமை நம்ம என்ன செஞ்சிருவோம், கடல்ல போய் அந்த வலையை போட்டுட்டு வந்துருவோம். சனிக்கிழமை நம்ம கடலுக்கே போக தேவையில்லை, ஞாயிற்றுக்கிழமை போய் அந்த வலையை மட்டும் எடுத்துட்டு வந்துருவோம் என்பதாக யோசிக்கிறாங்க. அவங்க அதே மாதிரி என்ன செய்யறாங்க செய்யறாங்க. அல்லாஹ் தஆலாவுடைய கோபம் அந்த மக்கள் மேல இறங்குச்சு. அவங்க என்ன செஞ்சாங்க, குரங்குகளாக மாற்றப்பட்டாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த இபாதத்துகள்ல அல்லாஹ் தஆலா நமக்கு இபாதத்துகளை கொடுத்திருக்கிறான். அந்த இபாதத்துகளை நம்மளுடைய அறிவை என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. நம்ம என்ன செய்வோம், அறிவை பயன்படுத்தி இவ்வளவு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், லேசா ஆக்கிக்கலாமே, எப்படி பண்ணிக்கலாமே, அப்படி பண்ணிக்கலாமே என்பதாக ஒரு யோசனையை நமக்கு சைத்தான் ஏற்படுத்துவோம். அந்த யோசனையை நம்ம என்ன செய்யக்கூடாது, அமல்படுத்திடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காலத்துக்கு பின்னாடி அந்த ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வரைக்கும் என்னன்னாக்கா, ஜக்காத்துடைய பணத்தை வசூலிக்கிறதுக்கு ஒரு ஆளை போட்டிருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, வீடு வீடாக போய் ஒவ்வொரு நபர்களுக்கும் எவ்வளவு ஜக்காத்து கடமை, அவங்களோட சொத்து பத்தி எவ்வளவு இருக்குது, ஆடு மாடுகள் எவ்வளவு இருக்குது என்பதாக அவங்க என்ன செய்வாங்க, கணக்கு பண்ணிட்டு வந்து அவருக்கு என்ன செஞ்சிருவாங்க, கணக்கு போட்டு சொல்லிடுவாங்க, உங்களுக்கு இவ்வளவு ஆடு ஜக்காத்துடைய இதாக இருக்குது என்பதாக கணக்கு சொல்லிடுவாங்க. இப்ப அந்த நேரத்துல இருந்த அந்த மக்கள் என்ன செய்யறாங்கனாக்கா, தங்களுடைய அறிவை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. எப்படி, நாற்பது ஆடுகள் இருந்துச்சுனாக்கா ஜக்காத்து கடமை. ஒருத்தட்ட நாற்பது ஆடு இருக்குது, இன்னொருத்தட்ட முப்பத்தி அஞ்சு ஆடு தான் இருக்குது. இப்ப அந்த முப்பத்தி அஞ்சு ஆடு இருக்கிறவருக்கு ஜக்காத்து கடமை கிடையாது. நாற்பது ஆடு வந்துச்சுனாக்கா அவருக்கு ஜக்காத்து கடமை. இப்ப அவங்க யோசிக்கிறாங்க, இந்த நமக்கு நாற்பது ஆடு இருக்குல்ல, ஒரு மூணு ஆடு என்ன செய்வோம், அவர்கிட்ட கடனா கொடுத்துருவோம். அந்த வசூலிக்கிற வர வந்துட்டு போற வரைக்கும் என்ன செய்யட்டும், அவங்கள்ட்ட இருக்கட்டும். அந்த அவர் வந்து பார்ப்பாரு, ஜக்காத்துடைய இது அந்த அளவு வந்திருக்காது, இவர்கிட்டயும் வந்திருக்காது, அவர்கிட்டயும் வந்திருக்காது, அப்படி என்ன செஞ்சிருவாங்க, போயிடுவாங்க. இப்ப அந்த அவர் போனதுக்கு அப்புறமா அந்த மூணு ஆடை என்ன செஞ்சிருவாங்க, திரும்ப வாங்கிடுவாங்க. இவ்வாறாக அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த ஜக்காத்துடைய விஷயத்துல அவங்களுடைய அறிவை என்ன செஞ்சாங்க, பயன்படுத்தினாங்க. அல்லாஹ் என்ன செஞ்சான், முழுமையான முறையில் அவங்களுடைய சொத்து பத்துக்களை இழக்க வச்சு ரொம்ப கடைசி நேரத்துல கையேந்தி கேட்கக்கூடிய நிலைமைக்கு அவங்களை ஆளாக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா நமக்கும் இந்த சட்டங்களை, அதே சட்டங்கள் தான் நமக்கும் கொடுத்திருக்கிறான். அதே சட்டங்களை தான் நான் உதாரணத்துக்கு தான் ஒரு ஜக்காத்தை சொன்னேன். இது போல நம்மளுடைய அமல்கள் இபாதத்துகள் நிறைய இருக்குது. அதே போல தொழுகை இருக்குது. தொழுகையில அந்த ஃபஜ்ருடைய நேரத்திலையும் இப்ப தராவியுடைய நேரத்திலையும் என்ன செய்வாங்க, குர்ஆன் கொஞ்சம் அதிகமான முறையில அந்த நீண்ட நீண்ட ரக்காயத்துகளாக தொழ வைப்பாங்க. அந்த தொலை வைக்கக்கூடிய நேரத்துல சில நபர்கள் என்ன செய்வாங்க, கால் வலிக்குது என்பதாக என்ன செய்வாங்க, முதல் ரக்காயத்துல உட்காந்துக்கிடுவாங்க. இமாம் ருக்குவுக்கு போகக்கூடிய நேரத்துல என்ன செய்வாங்க, எந்திரிச்சு வந்து சொல்லுவாங்க. அப்படி இமாம் ருக்குக்கு போற நேரத்துல தொழுதுக்கலாம் அப்படின்னு சொன்னாக்க, இமாம் எதுக்கு கால் வலிக்குன்னு தொழ வைக்கணும்? இமாமா அந்த ருக்குக்கு போற நேரத்துல எந்திரிச்சு தக்பீர் கட்டிக்கலாம்ல? அப்படி கிடையாது. அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு சிரமத்துக்கும் பின்னாடி ஒரு நலவு வச்சிருப்பான். இந்த இபாதத்துல நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்ம அறிவை புகுத்தக்கூடாது. நம்ம அறிவை புகுத்தும் பொழுது நமக்கு அது நல்லது மாதிரி தெரியும், நல்லது மாதிரி தெரியும். இப்ப அந்த ஜக்காத்து அந்த வசூலிக்க வரக்கூடியவருக்கு அவரை ஏமாத்தின மாதிரி அவருக்கு தெரியும். நம்ம என்ன செஞ்சுட்டோம், அவரை ஏமாத்திட்டோம், நம்ம தப்பிச்சுக்கிட்டோம் என்பதாக அவர் என்ன செய்வார், விளங்கிக்கிறார்.
ஆனா அல்லாட்ட அவர் மாட்டிக்கிட்டார், அல்லாட்ட அவர் மாட்டிக்கிட்டார். ஜக்காத்துடைய காசு கணக்கு பண்ணி வரக்கூடிய அந்த நேரத்துல இவர் என்ன செஞ்சிட்டாரு, அந்த வசூலிக்க வரக்கூடியவரை ஏமாத்திட்டாரு. ஆனா அல்லாட்ட கையும் களவுமாக மாட்டிட்டார். அவருடைய உள்ளத்துல ஜக்காத்து கொடுக்க கூடாதுங்கிற எண்ணம் வந்துருச்சு. அப்ப அல்லாட்ட அவரை மாட்டிக்கிட்டார். ஆக இவ்வாறாக சைத்தான் என்ன செய்வான், நமக்கு சில நேரத்துல நம்மளுடைய அறிவை பயன்படுத்த சொல்லி சொல்லுவான். இபாதத்துகள்ல எக்காரணத்தை கொண்டும் என்ன செய்யக்கூடாது, நம்முடைய அந்த இபாதத்துகள் அல்லாஹ் தஆலா நமக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய இபாதத்துகள்ல நம்மளோட நம்மளுடைய மூளைகளை பயன்படுத்தக்கூடாது. அப்படி நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சு விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா என்ன செய்வாங்க, பனு இஸ்ரவேலர்களை எவ்வாறாக அவங்க தங்களுடைய மூளையை பயன்படுத்தி தாம் பெரிய அறிவாளி என்பதாக நிரூபிக்கிறதுக்காக அவங்க என்ன செஞ்சாங்க, போராடினாங்க. அதனால அல்லாஹ்வுடைய கோபம் அவங்க அந்த மக்கள் மேல இறங்கிச்சு, குரங்குகளாக மாற்றப்பட்டாங்க. இன்னும் இன்னைக்கு வரைக்கும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அந்த பனு இஸ்ரவேலர்கள் நாமும் என்ன செஞ்சுருக்கோம், சபிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதே போல ஒரு காலம் வரும், நம்ம நம்மளுடைய அறிவை பயன்படுத்தியதின் காரணமாக, இபாதத்துகள்ல நம்மளுடைய அறிவை பயன்படுத்தியதின் காரணமாக, அல்லாஹ்வுடைய சட்ட திட்டங்கள்ல என்ன சொல்லியிருக்கிறானோ அதுல நம்மளுடைய அறிவை பயன்படுத்தியதின் காரணமாக நாம் பெரிய அறிவாளி என்பதை நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக நம்ம அறிவை பயன்படுத்திருப்போம் பார்த்தீங்களா? அந்த காரணத்திற்காக ஒரு காலம் வரும், நம்மளை என்ன செய்வாங்க, நம்முடைய இந்திய சமுதாயத்தில் வரக்கூடிய நபர்கள் நம்ம சபிப்பாங்க. ஆக இந்த இபாதத்துகள்ல நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்முடைய மூளையை பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தாமல் இருக்கும் பொழுதுதான் நம்ம அல்லாஹ்வுக்கு பிரியமான நபர்களாக மாறுவோம். ஆக சொன்னதின்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீகை, அதே போன்ற இந்த இபாதத்துகள்ல நம்முடைய அறிவை பயன்படுத்தாமல் அல்லாஹ் தஆலா எதை நாடி நமக்கு இந்த இபாதத்துகளை கொடுத்திருக்கின்றானோ அப்படிப்பட்ட இபாதத்துகளை செய்யக்கூடிய தௌஃபீகை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى ال محمد وبارك وسلم عليه. اللهم انت السلام ومنك السلام، تبارك يا ذا الجلال والاكرام. اللهم اعني على ذكرك وشكرك وحسن عبادتك. اللهم انك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. நோன்பு நோன்பு நியத் நவைத்து சௌமகதின் அன் அதாயி ஃபர்லி ரமலானி ஹாதி சனதி லில்லாஹி தஆலா. இந்த வருடத்தின் புனித ரமலான் மாதத்தின் ஃபர்லான நோன்பை அதாவாக நாளை நோற்க இன்று நியத்து செய்கின்றேன் அல்லாஹ்விற்காக.